வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முந்திரி கொத்து பண்ணுறோம். 1 கப் பாசிப்பயிறு, அரை கப் தேங்காய் துருவல், ஏலக்காய் ஒரு 10-12, 3 டீஸ்பூன் எள்ளு. பாசிப்பயிறு அப்படி நிறம் மாறுற அளவுக்கு வறுக்கணும். பச்சையாக இருக்கிறது வந்து ஒரு இளஞ்சிவப்பு கலருக்கு வரணும். ட்ரை ரோஸ்ட் அதை பண்ணி அதை எடுத்து ஆற வச்சிடணும். மற்றபடி இந்த ஏலக்காய், எள், தேங்காய் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து லேசாக வறுத்தா போதும். அதெல்லாம் இதோட சேர்த்து மிக்சியில் நல்ல பாம்பே ரவை இருக்கு இல்லையா, அந்த சூஜி அளவுக்கு இதை பரப்பரன்னு பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ 1 கப் வெல்லம் துருவி போட்டிருக்கோம். அதில் ஒரு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணீர் விட்டால் போதும். குறைச்ச தீயில வச்சு அதை ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அதை நிறுத்திடலாம். அதை வந்து இப்போ இந்த மாவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஒரு ஓரமாக விட்டு சூடாக இருக்கும்போதே ஸ்பூனால் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் வச்சுட்டு அதில் கையை துவைச்சி துவைச்சி நம்ம இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். ஈஸியாக உருட்டை வரும். அது நல்ல சப்பக்குன்னு பிடிச்சிக்கும் அது. ஸோ நமக்கு வந்து அது கொஞ்சம் ஆறட்டும் அந்த உருண்டை. அதுக்குள்ளே நம்ம வந்து மேல் மாவு கரைச்சின்னு வந்துடலாம். ஒரு 1.5 கப் அரிசி மாவு எடுத்து அரிசி மாவு ஓடு சேர்த்து நம்ம வந்து மைதாவும் போடணும், 2 டீஸ்பூன். அப்புறம் கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி, இது அத்தனையும் சேர்த்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டாகவே கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணீரோடு இருக்க வேண்டாம். முக்கி போடும்போது ஒரு கோட்டிங் வர மாதிரி. இப்போ நல்லா போட்டு உடனே எடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.